ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் பிறந்த தினம். ஆசிய சாம்பியன்ஷிப்பிலும் காமன்வெல்த் போட்டியிலும் தங்கம் வென்ற முதல் இந்திய மல்யுத்த வீராங்கனை தான் வினேஷ் போகத். ஹரியானா மாநிலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்தார். ரெண்டாயிரத்தி பதிமூணு புதுடெல்லியில் நடைபெற்ற ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் போட்டியில் பெண்களுக்கான ஃப்ரீ ஸ்டைல் ஐம்பத்தி ரெண்டு கிலோ பிரிவில் வெண்கல பதக்கம் வென்றார். ரெண்டாயிரத்தி பதினாலு கிளாஸ்கோ காமன்வெல்த் போட்டியில் நாற்பத்தெட்டு கிலோ பிரிவில் தங்கம் வென்றார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டியில் வெள்ளி வென்றார். ரெண்டாயிரத்தி பதினா பதினெட்டில் கோல்டு கோஸ்ட் காமன்வெல்த் போட்டியில் ஐம்பது கிலோ ஃப்ரீ ஸ்டைலில் வந்து மல்யுத்தத்தை தங்கம் வென்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உலக மல்யுத்த சாம்பியன்ஷிப்பில் வந்து ஐம்பத்தி மூணு கிலோ எடை பிரிவில் உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வெல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று போலாந்து ஓப்பனில் ஐம்பத்தி மூணு கிலோ பிரிவில் தங்கம் வெல்றாங்க. இங்கிலாந்தில் பர்மிங்காமில் நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியில் பெண்களுக்கான ஐம்பத்தி மூணு கிலோ எடை பிரிவில் தங்கம் வென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.